வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். களை கட்டும் தேர்தல் திருவிழா, அரசியல் கட்சிகள் சுயேட்சை வேட்பாளர்கள் தீவிரம். ஒரே நாளில் 405 பேர் மனு தாக்கல். ஊட்டியில் அதிமுக பாரதிய ஜனதா தொண்டர்கள் மீது போலீஸ் தடியடி மறியல். தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு 190 கம்பெனி துணை ராணுவம். வயது முதிர்ந்தோர் தபால் ஓட்டு போடுவதற்கு 7 லட்சம் படிவங்கள் விநியோகம். தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். பவானிசாகர் அணையில் திப்பு சுல்தான் ஆயுதக்கிடங்காக பயன்படுத்திய டானாக்கான் கோட்டை தண்ணீர் வற்றியதால் சுற்றுலாத்தலமாக மாறியது. ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த தடை தொடரும். ஐகோர்ட் உத்தரவு. 72 மணி நேர கெடு அளித்த டாக்டர்கள். கணேசமூர்த்தி எம்பிக்கு கோவை மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. நினைவு திரும்பாததால் பதற்றம். வெள்ள நிவாரண நிதியை தர மறுக்கும் மத்திய அரசுக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு. நெல்லை தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடக்கம். 9,10,000 பேர் எழுதுகிறார்கள். சட்டசபை தேர்தலில் சிக்கிம் முதல் மந்திரி 2 தொகுதிகளில் போட்டி. பாஜக வேட்பாளர் எல் முருகன் வேட்புமனு தாக்கலின் போது தடியடி. போலீஸ் சூப்பிரண்டை இடைநீக்கம் செய்ய வேண்டும். தலைமை தேர்தல் அதிகாரியிடம் புகார். வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 1350 மது பாட்டில்கள் பறிமுதல். பெண் கைது. யார் முதலில் மனு தாக்கல் செய்வது? வடசென்னை தொகுதி அலுவலகத்தில் திமுக அதிமுக காரசார வாக்குவாதம். ஆவணங்களின்றி கொண்டு சென்ற ஜீப் டிரைவரிடம் 15 கோடி நகைகள் சிக்கின. அமைச்சர் KN Nehru என்னை தனது மகனாக பாவித்து வாழ்த்தினார். திமுக மதிமுக இடையே எந்த மனக்கசப்பும் இல்லை. துரை வைகோ பேட்டி. தேமுதிக பாரதிய ஜனதா சார்பில் களம் இறங்குகின்றனர். விருதுநகரில் விஜய் பிரபாகரன், நடிகை ராதிகா வேட்புமனு தாக்கல். 2019ஆம் ஆண்டு தேர்தலில் ராகுல் காந்திக்கு அமேதியில் கிடைத்த முடிவுதான் வயநாட்டில் கிடைக்கும், பாரதிய ஜனதா வேட்பாளர் சொல்கிறார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி வேட்புமனு தாக்கல். காவிரி உபரி நீர் திட்டத்தை செயல்படுத்துவேன் என பேட்டி. கோவில் திருவிழாவில் சோகம். தேர் சக்கரத்தில் சிக்கி 5 வயது சிறுமி பலி. முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர திருவிழா. திரளான பக்தர்கள் சாமி தரிசனம். Erode நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். பலத்த போலீஸ் பாதுகாப்பு. IPL கிரிக்கெட்டில் இரண்டாவது வெற்றி யாருக்கு? சென்னை குஜராத் அணிகள் இன்று மோதல். சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கிறது. IPL cricket தொடருக்கான முழு அட்டவணை வெளியீடு. சென்னையில் மே 26ஆம் தேதி இறுதிப் போட்டி. பிரேசிலில் கனமழை, வெள்ளப்பெருக்கில் சிக்கி 23 பேர் பலி. அரசியலையும் ஆன்மீகத்தையும் பிரித்து பார்க்கக்கூடாது. கோவையில் அண்ணாமலை பேட்டி. நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர்கள் அறிவிப்பு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.